தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 52, தெரிந்து வினையாடல். குறள் எண் 515. அறிந்தாற்றிச் செய்கிற பாங்கு அல்லால் வினைதான் சிறந்தானென்று ஏவற்பாற்றன்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், செய்ய வேண்டிய வழிமுறைகளை அறிந்து ஏற்படுகின்ற தடைகளை கடந்து ஒரு காரியத்தை செய்து முடிக்க வல்லவனை அல்லாமல் மற்றவனை சிறந்தவன் என்று நினைத்து காரியங்கள் செய்ய ஏவக்கூடாது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒரு செயலை சிந்தித்தும் வழிமுறையோடும் தடையின்றி செய்யக்கூடிய தன்மைகள் உள்ளவரை தவிர்த்து ஏதும் சிந்திக்காமல் செயலை செய்ய இறங்கும் நபரிடம் ஒப்படைப்பது குற்றத்திலும் கொடிய குற்றம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.